வந்து வந்து நாங்களே ஏன் அது நாங்க பண்றோம்னா நீங்க என்ன கேட்டீங்க நீங்களே வந்து ஒத்துழைக்காம இருக்கலாமே

டாஸ் வாங்கிட்டு தான் வந்து மீடியா எல்லாம் பேப்பரே வராங்க நாங்களா வந்து யாரை டிआरपी கால் கேட் கிட்ட போகலாம் இதெல்லாம் உண்மை இல்ல உண்மை தான் தாம்பி அதை அதை இது இதெல்லாம் உண்மை டிआरपी கிட்ட எல்லாம் எங்க போறோம் பல நதிகள் நதிகள் வந்து பரம் இல்ல சரி இல்ல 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 ஒரே நிமிஷம் என்ன நீ எடுங்க அத எடுங்க இல்ல உங்களே தோள் தோள் நீங்க தோழர்னு கூப்பிட்டதுனால அதே ஒரு உரிமையோட நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேக்குறேன் யாருமே இந்த சேனல்ஸ் வந்து நாங்க கேக்கல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இதை ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அது ஒண்ணு இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறவையான வார்த்தைகள் உபயோகிச்சுட்டு இருக்கிற இந்த சேனல்ஸ் பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொல சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்க போடுற போகுது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்க கிட்ட போய் வந்து பேச வேண்டாம் ஏன் சொல்றோம்னா நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க சொல்லுங்களேன் யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா இல்ல அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம் அதனால எங்ககிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம் மீடியாக்கள் கிடையாது பொது சமூகமும் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்க கிட்ட வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேக்குறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறு இருக்கிறதா எனக்கு தோணல தோழர் நாங்க அழைக்கிறது இல்லைங்க தோழர் தோழர் நான் என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசல என்ன தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசல என்ன எக்ஸாக்ட்லி அதனால உங்களுக்கு தெரியல எல்லா ஊடகங்களும் கிடையாதுங்க ஆனா நிறைய பேர் வந்து இப்படி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது சொல்லுங்க சார் சார் இல்ல இல்ல சார் சார் ஒரு நிமிஷம் சார் சார் இப்போ நடிகர் சங்கம் சம்பந்தப்பட்ட பொதுக்குழு நடந்திருக்கு இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க நான் இவர் வந்து கேட்கறதுக்கு நம்ம பேசணும்னா அது வேற வேற மாதிரி பேச வேண்டிய வரும் ஏன்னா நானே பாதிக்கப்பட்டவன் நானே பாதிக்கப்பட்டவன் என்ன நான் தயசிந்து உங்கள்கிட்ட ஒரு வேண்டிய வைக்கிறேன் இந்த நோக்கம் வந்து பொதுக்குழு நடந்திருக்கு பொதுக்குழு சம்பந்தப்பட்டமான நியாயமான கேள்விகள் கேளுங்க அதான் எல்லாருக்கும்